நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மீண்டும் சர்ச்சையில் சிக்கிய தயாநிதிமாறன் அண்ணாமலையை தொடர்ந்து அமித் மால்வியாவும் போட்டு தாக்கினாரு. ஏற்கனவே சனாதன சர்ச்சையிலும் கோமுத்ரா ஸ்டேட் என்ற சர்ச்சையினாலும் காங்கிரஸ் சோழிய முடிச்சிங்க. இப்போ மீண்டும் விஸ்வகர்மா விஷயத்தை கையில் எடுத்து ஒட்டுமொத்த சோழியை முடிச்சதுனால காங்கிரஸும் மம்தா பானர்ஜியும் நிதிஷ்குமாரும் ஏன் திமுக காரங்களுக்கு வேலையே கிடையாதா? ஒன்று தொழிலை வச்சு கேவலப்படுத்துறீங்க, ரெண்டாவது மொழியை வச்சு கேவலப்படுத்துறீங்க, இப்ப சாதி வச்சு கேவலப்படுத்துறீங்களா ஐயா? நீ இஷ்டத்துக்கும் தமிழ்நாட்டு நிலைமையை மனசுல வச்சு பேசிட்டு போடுற, நாங்கெல்லாம் எப்படியா தேர்தலை எதிர்கொள்வது? இந்த குழப்பத்துல தயாநிதி மாறனுக்கு எதிராக கருத்தும் தெரிவிக்க முடியல. இரண்டாவது, அந்தந்த ஸ்டேட்ல கொதித்து எழுகின்ற மக்களுக்கு இண்டி கூட்டணியில் இருக்கின்ற தலைவர்களால பதிலும் சொல்ல முடியல. மீண்டும் எந்த மாதிரி சர்ச்சையில சிக்கினார் தயாநிதி மாறன், அதையும் பார்க்க போறோம். மோடியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திருச்சிராப்பள்ளி வருகின்றார். மோடி அவர்கள் எப்படி வரவேற்றா விருப்பப்படுவாரோ அப்படி வரவேற்கின்றார்கள் நம்முடைய பாஜகவினர். அதனையும் தொடர்ந்து இந்த தமிழகத்துல பாஜகவை ஜீரோவிலிருந்து ஹீரோவாக மாற்றுவது எப்படி, அண்ணாமலையுடன் ஆலோசனை நடத்த போறாரு நம்ம மோடி. சோ நம்ம மோடியுடன் வந்து நம்ம முதல்வரும் மோடி கலந்து கொள்ளுகின்ற எல்லா விழாக்களிலும் கலந்து கொள்ள போறாரு. அதை பற்றியும் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோங்க. முதல்ல தயாநிதி மாறன் அவர்கள் என்ன பேசினார் என்பதை பற்றி பார்த்துட்டு வாங்க.
திமுகவை சேர்ந்த முக்கிய நபர்கள் கடந்த காலங்களில் பேசின வீடியோ எல்லாம் இப்ப ட்ரெண்ட் பண்றாங்க. நீங்க பேசின வீடியோ கூட ட்ரெண்ட் ஆகிருந்தது. என்ன சொல்ல அதுக்கு நினைக்கிறீங்க?
அதுல வேலையில்லா முடித்தர் பூனையை பிடித்து சிறை பார்க்கலாம். அதே போலதான் இவர்கள் பார்த்தீர்கள் என்றால் ஏதாவது ஒரு கலகத்தை உருவாக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக பாஜகவை சேர்ந்த ஐடி விங்கை சேர்ந்த, அது தேசிய அளவில் இந்த ஐடி விங்ஸ் சேர்ந்தவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை பெரிதாக்கி பூதகரமாக்கி அதில் பலன் பெறலாம் என்று நினைக்கிறார்கள். அதுவே எழுபடாது.
எப்படி பேசுறார் பாத்தீங்களா தயாநிதி மாறன்? அவர் உள்ளத்துல எப்போதுமே சரி உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்ற பாகுபாடு இருந்துகிட்டே இருக்கும் போல இருக்குது. இப்போது விஸ்வகர்மா சமூகத்தை இப்படி பேசி போட்டார் என்ற ஒரு ஆதங்கம் இருந்தாலும், ஏற்கனவே நம்ம தயாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியாரோட ஆட்சியில் தான் நினைக்கிறேன், அன்றைய தலைமைச் செயலாளராக இருந்தவர் ராம்மோகன் ராவ். அவரை போய் டிஆர் பாலும் நம்முடைய தயாநிதி மாறன் அவர்களும் சந்திக்கிறாங்க. ராம்மோகன் ராவுக்கும் டிஆர் பாலுக்கும் தயாநிதி மாறனுக்கும் இடையில என்ன நடந்தது உள்ள என்று தெரியாதுங்க. ஆனா வெளியே வந்து அன்றைக்கு நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள் சொன்ன வார்த்தையானது தமிழக அரசியல் களத்தையே புரட்டி போட்டது. ராம்மோகன் ராவ் அவர்கள் எங்களை மதிக்கல, எங்களை அவர் எப்படி பாக்குறாரு? நாங்க என்ன மூன்றாம் தர குடிமக்களா இல்ல தாழ்த்தப்பட்டவர்களா? ராம்மோகன் ராவ் எங்களை எப்படி நடத்தினா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன தயா இதெல்லாம் அப்படின்னு டிஆர் பாலு அவர் கேட்கிற மாதிரி உடனடியாக சாதி ரீதியாக கொதித்து எழுந்தார். ஆனா தயாநிதி மாறன் அவர்கள் அங்கம் வகிக்கின்ற கட்சி சமூக நீதி கட்சி, சாதி ஒழிப்பு போராளியாக இருக்கக்கூடிய பெரியார் வழி வந்தவங்க, திராவிட பாரம்பரியம், நல்லது நடந்தா திராவிடம், கெட்டது நடந்தா தமிழன், இப்படிதான் திராவிடத்தில் இருக்கிறவங்க தமிழனை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு தயாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் எதை பேசினாலும் மொழி ரீதியா, எதை பேசினாலும் மத ரீதியா, எதை பேசினாலும் சாதி ரீதியா, எதை பேசினாலும் இன ரீதியா, ஒண்ணு கூட ஒற்றுமையா பேசுறதே கிடையாது. பிரிவினை எண்ணம் இருக்கலாம், ஆனா அதுக்காக சாதிய பாகுபாடா? இந்த 2024வது வருடத்திலும் எத்தனையோ நூற்றாண்டெல்லாம் கடந்து வந்த மனித சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக மிருகத்தனத்திலிருந்து மனிதத்தனத்துல மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த தருணத்துல மீண்டும் தயாநிதி மாறன்லாம் மீண்டும் சாதியை தூக்கி பிடிப்பது எல்லாருக்கும் கவலைக்குரிய விஷயம்தான். அதுல திமுக தான் பெரிய சிக்கல். முன்னணி தலைவர்களே வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சாதி ரீதியா அணுகுவது எந்த அளவுக்கு மக்கள் ரசிப்பாங்க? என்னடா ஒரு பக்கம் சாதி ஒழிப்பை பேசிக்கிட்டே திமுக காரங்க, இன்னொரு பக்கம் உயர்வு தாழ்வு பாக்குறாங்களே சாதியில அப்படின்ற எண்ணம் இருக்குமா இல்லையா? இதைத்தான் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. தயாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஆனா தயாநிதி மாறனுடைய அவதூறு பேச்சுக்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறவங்கள சாதி ரீதியா, மொழி ரீதியா, இன ரீதியாக அசிங்கப்படுத்துவது அவருடைய வேலையா போச்சு. இப்போ பார்பர் தொழில் செய்யறாங்க பாருங்க, அவங்களுக்கு வேலை இல்லைன்னா பூனையை பிடிச்சி சிறைப்பாங்களாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் செஞ்ச தப்பை திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு பேட்டி அளித்திருக்கிறாரு. இது திமுகவும் தயாநிதி மாறனுக்கும் கைவந்த கலை தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல தயாநிதி மாறனுடைய வீடியோவை பகிர்ந்து கருத்து தெரிவிக்கின்ற பொழுது அதை சப்டைட்டில் போட்டாங்க இல்லையா, அதனால தயாநிதி மாறன் அவர்கள் பேசின விஷயம் இந்தியா முழுவதும் ட்ரெண்டிங் அடித்திருக்குது. பாஜகவினுடைய ஊடக தொடர்பாளர் அமித் மால்வியா அவர்கள் வந்து என்னங்க இந்த விஸ்வகர்மா சமூகம் பொறுத்த வரைக்கும், ஏன்னா இங்க பார்பர் தொழில் செய்யறவங்க விஸ்வகர்மா சமூகத்துல வராங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலைங்க. ஆனா நார்த் இந்தியாவுல இந்த பார்பர் தொழில் செய்யறவங்க வந்து விஸ்வகர்மா சமூகத்துல வராங்க. அதனால தான் அமித் மால்வியா அவர்கள் சொல்றாரு, விஸ்வகர்மா சமூகமானது முன்னேற வேண்டும் என்று சொல்லிவிட்டு வட்டி இல்லாத கடனை கொடுக்க போறோம் ஒவ்வொரு லட்சமும் அப்படின்னு மோடி அவர்கள் அறிவித்திருக்கின்ற இந்த தருணத்துல இந்தியாவுல எல்லா சமூகமும் ஒரே அளவு வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக எந்த சமூகமும் வந்து பின்தங்கி விடக்கூடாது. பாரம்பரிய தொழில் செய்யறவங்களுக்கு கடன் கொடுக்க மாட்டாங்க வங்கிகள்ல. அந்த பாரம்பரிய தொழில் செய்யறவங்களுக்கும் வங்கி கடன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் விஸ்வகர்மா சமூகத்தை உயர்த்துவதற்காக ஒரு 56,000 கோடியில திட்டங்களை அறிவித்து அவங்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் கடனும் கொடுக்கணும், முன்னேற வேண்டும் என்று முயற்சி எடுக்கின்ற பொழுது திமுக இருக்கிறவங்க பாருங்க சாதி ரீதியா எப்படி அவமானப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு நிதிஷ்குமார் அவர்கள் என்ன சொல்றாரு, சோனியா என்ன சொல்றாங்க, ராகுல் என்ன சொல்றாங்க, மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க, ஐயோயோ நாங்கெல்லாம் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க போறோம், ஆண்டாண்டு காலமாக ஓபிசி மக்களை ஆட்சியாளர்கள் புறக்கணித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ஓபிசி மக்களுக்கு உரியவை கிடைக்கணும். அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் ஓபிசி மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியும். அதனால சாதிவாரி கணக்கெடுப்பை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு எடுக்கும், ஓபிசிகளை உயர்த்துவோம் என்று சொல்லுகின்ற போது அதே ஓபிசி சமூகத்தை தயாநிதிமாறன் கேவலப்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு இதை பத்தி என்ன பேச போறீங்க? ஏயா நீங்க தேர்தலை சந்திப்பதற்கு வேற வழியே கிடையாதா? சக மனிதனை சாதி ரீதியா பேசி அவமானப்படுத்தி தான் நீங்க வாக்குகளை பெறுவீங்களா? இப்படி ஒரு மனிதனை சாதி ரீதியாக அவமானப்படுத்துவதனால யாருடைய மனதை குளிர்விப்பதற்காக இப்படி பேசுறீங்க? அரசியல் களத்துல நேர்மறையான கருத்துக்களையோ அல்லது அரசியல் பூர்வமான எதிர்மறையான கருத்துக்களையோ பதிலடி கொடுக்க தெரியாதவங்க எப்ப பார்த்தாலும் சாதி ரீதியா பேசி சாதிய சாக்கடை வளர்க்க பாக்குறீங்களா? இதற்கெல்லாம் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒட்டுமொத்தமா பதிலளிக்க வேண்டும். ஒட்டுமொத்த ஓபிசியும் தயாநிதிமாறன் அவர்கள் அவமானப்படுத்தியிருக்கின்றார் என்று சொல்லி தயாநிதிமாறன் ஏற்கனவே பேசியிருந்தாரு. இந்தி படித்திருந்தால் அவங்க கட்டட வேலைக்கும் பாத்ரூம் கழுவுறதுக்கும் தான் பயன்படுவாங்க. ஆனா ஆங்கிலம் படிச்சிருந்தா நம்ம எல்லாம் ஐடி பார்க்ல போய் வேலை பார்க்கிறோம் பாருங்க, அதுக்குதான் ஆங்கிலம் வேண்டும் என்று சொன்ன விஷயத்துக்கு அந்த விஷயம் ட்ரோல் பண்ணதுக்கு செய்தியாளர்கள் போய் கேட்கும் போதுதான் சும்மா இருக்க முடியாத பூனையை பிடிச்சி சிறைச்சானா பார்பர் அப்படின்னு சொல்லி போட்டாருங்க. ஸோ இதிலிருந்தே நன்றாக தெரிகிறது, தான் உயர்ந்த சமூகம், மற்றவங்கெல்லாம் தாழ்ந்த சமூகம் அப்படின்ற எண்ணம் தான் அவருக்குள்ள இருக்குதுங்க. ஏற்கனவே முதல்வரை பொறுத்த வரைக்கும் சாதி ஒழிக்கின்றேன் என்ற முன்னெடுப்பு எடுக்கின்ற பொழுது நரிக்குற வீட்டிலாம் போய் சாப்பிட்டாரு. அப்பவே முதல்வர்கிட்ட எல்லாரும் கேள்வி கேட்டாங்க, ஏப்பா தாழ்த்தப்பட்டோர் வீட்டையும் பழங்குடியினர் போய் வீட்டையும் போய் சாப்பிட்றப்பா முதல்வரை, ஆனா உன் வீட்டுல யாராவது ஒரு தாழ்த்தப்பட்ட பழங்குடியினத்தை சார்ந்த ஒருத்தரை கூப்பிட்டும் போய் சோறு போடுவியா? அப்படி போட்டீங்கன்னா நீ சாதி பார்க்காத ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. அது நியாயம்னு கூட தெரியுதுங்க. முதல்வரை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் மாதிரி பாகுபாடு இல்லாம நடந்துக்கணும். எம்ஜிஆர் பொறுத்த வரைக்கும் அவர் வீட்டுல எந்த சாதிக்காரன் போய் ஒன்னாலும் உட்காந்து சாப்பிடலாம். அவரும் வெளியில போய் எந்த சாதிக்காரன் வீட்லயும் போய் சாப்பிடுவார். அது பரஸ்பரம் வந்து பாத்தீங்கன்னா சமநிலையா இருக்குது. ஆனா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் அவர் வீட்டுக்குள்ள பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் போய் உட்கார்ந்து சாப்பிட்டு நான் பார்க்கவே இல்லை. அதனாலதான் எல்லா அரசியல்வாதிகளும் சொல்றாங்க, முதல்வர் சாதி பார்க்காதவராய் இருந்தா அவர் வீட்டுல பட்டியலின சமூக மக்களை கூப்பிட்டு சாப்பாடு போட சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு கேட்கின்ற இந்த தருணத்துல தயாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் சாதி ரீதியாக விமர்சனம் பண்ணியிருப்பது முதல்வருடைய உறவினர் தானே தயாநிதி மாறன். அவங்க குடும்பத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா சாதிய உயர்வு தாழ்வு எண்ணம் இருக்குது. அதுதான் தயாநிதி மாறன் வாயிலையும் வருது. ஓபிசி மக்களை எப்படி அவமானப்படுத்தியிருக்காங்க பாருங்க.
இவங்க அதிகாரத்திலையும் ஆட்சி பீடத்திலையும் அதோட கையில பணமும் இருப்பதனால பாமர மக்கள் ஒட்டுமொத்த பேரும் இவங்களுக்கு தாழ்ந்த ஜாதியா தெரியுதா அப்படின்னு தமிழகத்திலும் கூக்குரல் எழாம இல்லை. சாதி ஒழிக்க போறோம் ஒழிக்க போறோம்னு சொல்லிவிட்டு சாதியை தூக்கி பிடிக்கிற மனநிலை எப்பேற்பட்டது என்பதை பற்றி நீங்களும் சொல்லுங்க. இப்போ மோடி விருப்பப்பட்ட மாதிரி மோடியை வரவேற்கின்றார்கள் பாஜகவினர். என்ன சொல்றாங்கன்னு கேட்டுவாங்க.
ஆனால் பிரதமர் அவர்கள் வரும்பொழுது அவருக்கு பிடித்தமான தூய்மைப்படுத்தக்கூடிய பணியை செய்து பிரதமரை வரவேற்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய நிர்வாகிகள் அதில் இணைஞ்சிருக்கிறாங்க. அதனால் முதல் நம்முடைய நிர்வாகிகள், நம்முடைய தொண்டர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து, நாம் இங்கே பேசிகிட்டு இருக்கும் பொழுதே நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் ஒரு ஒரு இடத்துல அதை சுத்தப்படுத்தக்கூடிய பணியில் இருக்கிறாங்க. அண்ணன் முருகன் அவர்கள் இடத்துல இருக்கிறாங்க, ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவங்க இடத்துல இருக்கிறாங்க. நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோருமே திருச்சியில் ஏதோ ஒரு பகுதியில் இருக்கிறாங்க. இது தொடர்ந்து பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வரும் பொழுது எல்லா இடத்திலும் கூட இதை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஆக்கப்பூர்வமாக அவரை வரவேற்க வேண்டும், அவருக்கு பிடித்த ஒரு வேலையை செய்து அவருக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அது இந்த முறை ஆரம்பித்திருக்கின்றோம், தொடர்ந்து இது நடந்து கொண்டிருக்கும்.
அண்ணாமலை சொன்னதை கேட்டீங்களா? மோடியை பொறுத்த வரைக்கும் 2014 ஆட்சி பீடம் ஏறின உடனேயே அவர் முதல் முதலாக வெளிநாடுலாம் போகின்ற போது வெளிநாடுலாம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது, நம்ம நாடு எவ்வளோ அழுக்கா இருக்குது, அதனால ஸ்வச் பாரத் திட்டத்தை வந்து கொண்டு வந்தாருங்க. அதனால மோடி விருப்பப்பட்டு முதல் முதலாக தொடங்கின திட்டத்தின் மூலமாகவே திருச்சியை சுத்தப்படுத்தி நம்ம பிரதமர் அவர்களை வரவேற்கின்றார்கள். பிரதமருடைய விழாவில் முதலமைச்சர் அவர்களும் கலந்து கொள்ளுகின்றார்கள். அது பாரதிதாசன் பட்டமளிப்பு விழாவாக இருந்தாலும் சரி, திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்தை தொடங்கி வைப்பதாக இருந்தாலும் சரி, அதோட ரயில்வே ப்ராஜெக்டில் தொடங்கி வைப்பதாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக முதல்வர் வந்து நம்ம பிரதமர் உடனே இருக்கிறாருங்க. அதோட பிரதமர் வராரு இல்லையா, அப்படி வருகின்ற போது தமிழகத்தில் பாஜகவுடைய நிலை என்ன? கருத்து கணிப்புகள் அத்தனையும் ஒரு 14% தான் பாஜக வாக்குகளை பெறும், ஒரே ஒரு சீட்டு தான் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு சொல்றாங்களே. தமிழகத்தில் பாஜக பொறுத்த வரைக்கும் ஜீரோவில் தான் இருந்தது, 2.5% வாக்குகள் தான் இருந்தது. ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு பாஜகவுடைய செல்வாக்கு 14% உயர்ந்திருக்கிறது அப்படின்னு கருத்து கணிப்புகள் வந்திருக்கிறது. இப்போ ஜீரோவிலிருந்து எழுந்து வந்தாச்சு, அதை எப்படி ஹீரோவாக மாற்றுவது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம மோடியும் அண்ணாமலையும் ஒரு 31 பேர் கொண்ட குழுவுடன் ஆலோசனை நடத்துகின்றார்கள் திருச்சி விமான நிலையத்தில். அந்த ஆலோசனைக்கு பிறகு தமிழகத்தில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெரும்பான்மையான இடங்கள்ல வெற்றி பெறும், அதன் தலைமையில் ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதற்கிடையில எடப்பாடி பழனிசாமி பாஜக விட்டு வெளியே வந்துட்டாரு. இப்போ அந்த இடத்தை நிரப்புவதற்காக முண்டி அடிக்கின்றார் பன்னீர்செல்வம். நம்ம பிரதமரை வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் வரவேற்க போகின்றார். சரிங்க, பிரதமர் மோடி அவர்கள் வரட்டும், வந்து இந்த 18,850 கோடிக்கான நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கட்டும். தொடங்கி வச்ச பிறகு கூடுதலான நலத்திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுறாரா? மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் திருச்சி விமான நிலையம் தொடங்கி வைத்துவிட்டு மக்களிடையே என்ன உரையாற்றுகின்றாரோ அந்த உரையினுடைய தமிழாக்கமும் அதன் மூலமாக தமிழகத்துக்கும் பாஜகவுக்கும் எந்த அளவுக்கு உதவ போகிறது என்பதை பற்றிய விஷயத்தையும் பொழுதுக்க பார்க்கலாங்க. இந்த செய்தியை பெருசாக இருக்கும். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.